எல்லாருக்கும் வணக்கம் சரியான நேரத்தில் ஒரு பையனுக்கு இருதய ஆப்ரேஷன் பண்ணலன்னா அந்த பையன் இறந்துருவேன்னு சொன்னாங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் நீங்களே பாருங்கள் எல்லோருக்கும் வணக்கம் நான் கன்னியாகுமரி மாவட்டம் தோவலைங்கிற கிராமத்துலேருந்து வர்றோம் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன் படிச்சுட்டு இருக்கும்போது அடிக்கடி மயக்கமான நிலையில பள்ளிக்கூடத்திலேயே விழுந்துற மாதிரி இருக்கும் தினக்கூலி தான் அப்பாவும் அம்மாவும் இருக்கிறாங்க என்ன பண்ணலாம்னு ஒவ்வொரு இடத்துல கேட்கும்போது வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது தான் சொன்னாங்க ஹார்ட்ல ஹோல் இருக்குது ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொன்னாங்க இது இப்போ இந்த இடத்துல நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது காரணமே சார் ராகவல்க்கு தான் அவர் இல்லைன்னா சத்தியமா நான் இந்த இடத்துல இருந்து பேசி இருக்க வாய்ப்பே கிடையாது இந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருக்குது ஏன்னா இவர் நான் சின்ன வயசில் பார்த்தது ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது மயக்கடிச்சு கீழே வந்துட்டாருன்னு அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் செக் பண்ணும்போது தான் தெரியுது இவருக்கு ஹார்ட்டில் போட்டிருக்க ஆப்ரேஷன் பண்ணுன்னு அதுக்கப்புறம் வந்தார் பண்ணோம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு இப்போ நல்லா இருக்கார் வேலை பார்க்குறாரு எனக்கு அதெல்லாம் விட இவர் இப்போ வளர்ந்து வேலை பார்த்து பத்தாயிரரூவா என்னுடைய மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு உதவி செய்வார்னு நான் கொஞ்சம் கூட கடவுளை கூட நினைக்கல இதெல்லாம் நான் பண்ணுறது இல்லை எல்லாம் கடவுள் பண்ணுறது தான் பார்த்திங்கல்ல இந்த சந்தோஷம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட வராதுங்க வாழிறதை விட வாழ வைக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது சர்வீசஸ் சேவையே கிடையாது